ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது இராமானுச நூற்றந்தாதி நூற்றி மூன்றாவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? வளர்ந்த வெண்கோபம் அடங்கல் ஒன்றாய் அன்று வாழவுணன் கிளர்ந்த பொன்னாகம் கிழித்தவன் கீர்த்தி பயிரெழுந்து விளைந்திடும் சிந்தை இராமானுசன் எந்தன் மெய்வினை நோய் களைந்து நஞ்ஞானம் அளித்தனன் கையிற்கனி என்னவே. வளர்ந்த வெண்கோபம் அடங்கலொன்றாய் அன்று வாழவுணன் கிளர்ந்த பொன்னாகம் கிழித்தவன் கீர்த்தி பயிரெழுந்து விளைந்திடும் சிந்தை இராமானுசன் எந்தன் மெய்வினை நோய் களைந்து நஞ்ஞானமளித்தனன் கையிற்கனி என்னவே. வளர்ந்த கோபம் அடங்கல் ஒன்றாய். அதாவது நரசிம்மனுக்கு அவ்வளோ கோபம், ரொம்ப நாளாக கோபம் பொங்கின்னு இருக்கான் மனசுக்குள்ளே. அது அடங்கல் ஒன் அடங்கல்னு அடங்கல் அடங்கலன் அடங்கல் ஒன்றாய், அடங்காத கோபம், அது இன்னும் குறையவே இல்லை. அப்படி இந்த அவ்வளோ பெரிய கோபத்தோடு வந்தார் அப்படிங்கிறத வளர்ந்த வெண்கோபம் அடங்கல் ஒன்றாய் அன்று வாழ் அவுணன் கிளர்ந்த பொன்னாகம் கிழித்தவன். அன்று வாழ் அவுணனான இரணியனது பெரிய மலை போன்ற பெரிய மார்பகத்தை கிழித்தவன். இதுதான் நரசிம்மாவதாரத்தோட நரசிம்மனை பற்றி சொல்கிறேன். இப்படியெல்லாம் எப்படி சொல்கிறேன்? வளர்ந்த வெண்கோபமடங்கல் ஒன்றாய் அன்று வாழவுணன் கிளர்ந்த பொன்னாகம் கிழித்தவன். அப்படிப்பட்ட நரசிம்மனுடைய கீர்த்தி பயிரெழுந்து விளைந்திடும் சிந்தை இராமானுசன். அந்த நரசிம்மனுடைய புகழ் என்கிற பயிர் நன்றாக விளைந்திருக்கிற சிந்தையுடைய ராமானுஜன். நம்ம மனசுலேயும் அப்படி தான் இருக்கும். பெருமாளுடைய சிந்தனைங்கிற பயிர் நம்ம மனசில் வளர்ந்துட்டே இருக்கணும், பெருசாக வளரணும். அது இப்படி இருக்கிற பாருங்க, கீர்த்தி பயிரெழுந்து விளைந்திடும் சிந்தை இராமானுசன். அப்படிப்பட்ட ராமானுசன், அதாவது வாழவுணனான இரணியனது ஆகத்தை மிகுந்த கோபத்தோடு கிழித்த நரசிம்மனுடைய புகழ் என்கிற பயிர் விளைகின்ற சிந்தையுடைய ராமானுசர் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கலாம். அவர் என்ன பண்ணார்? என் தன்மை வினை நோய் களைந்து, என்னுடைய பாவங்களை எல்லாம் களைந்து. சாதாரண அர்த்தம், என் தன் மெய்வினை நோய் கலந்து நஞ்ஞானமளித்தனன் கையிற்கனியன்னவே.
நல் ஞானம் கையிற்கனி என்ன அளித்தனன் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். கையிற்கனி என்ன, உள்ளங்கை நெல்லிக்கனி போல் எனக்கு நன்றாக விளங்கும்படியாக ஞானத்தை அளித்தவன். புரியுதா? புரியாத ஞானத்தை கொடுக்கல, உள்ளங்கை நெல்லிக்கனி போல் நல்லா தெளிவான ஞானத்தை அளித்தவன்கிறத இந்த ஸ்பெஷலாக அழிக்கிறது. வெறும் நன் ஞானம் அளித்தனன் அப்படின்னு இருந்தால் கூட ஓகே, ஆனால் கையிற்கனி என்னவே அப்படின்னு நான் தெளிவு தெளிவு பெரும்படியாக ஞானத்தை அளித்தவன். அதுதான் ரொம்ப முக்கியம். நாம் என்ன சொல்லி கொடுக்குறோங்கிறது முக்கியம் இல்லை, ஸ்டூடெண்ட்டு என்ன புரிஞ்சுக்கிறாங்கங்கிறது தான் முக்கியம். புரிதல் தான் இங்கே ஒரு முக்கியம். இவருக்கு நன்றாக புரிந்த ஞானத்தை அளித்தார் ராமானுஜருங்கிறார். இந்த கையிற்கனி அன்னவேக்கு உள்ளங்கை நெல்லிக்கனி போல் அவ்வளவு தெளிவாக. இது ரொம்ப விசேஷமான இடம் இந்த இடத்துல. அது ஆசிரியர்கள் ஆச்சாரியர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் தாங்கள் சொல்வதை உபதேசத்தை கேட்பவர்கள் தெளிவாக புரிந்து கொள்ளும்படியாக, உள்ளங்கை நெல்லிக்கனி போல் தெளிவாக புரிந்து கொள்ளும்படியாக சொல்ல வேண்டும். அதான் அர்த்தம். பாசுரத்தை வந்து படிச்சலாமா? வளர்ந்த வெண்கோபமடங்கல் ஒன்றாய் அன்று வாழ உணன் கிளர்ந்த பொன்னாகம் கிழித்தவன் கீர்த்தி பயிரெழுந்து விளைந்திடும் சிந்தை ராமானுசன் எந்தன் மெய்வினோ நோய் களைந்து நல்ஞானமளித்தனன் கையிற்கனியன்னவே. க முழங்கை நெல்லிக்கனி போல் எனக்கு ஞானமளித்தனன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.